ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். இன்றைக்கி நம்ம கிளிமு குஞ்சு பற்றி தான் இன்றைக்கி வீடியோஸ் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த like and share and subscribe பண்ணிக்கோங்க. ஒரு நண்பர்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு குஞ்சு போட்டிருந்தோம். அது கொஞ்சம் சேல் ஆகிடுச்சு, ரெண்டு குஞ்சு சேல் ஆகிடுச்சு. ஆல்ரெடி வேலூர் போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணு குஞ்சுங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஆந்திராவுக்கு வந்து அனுப்ப போகிறோம். ஆந்திராவுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு அனுப்ப போகிறோம் இந்த மூணு குஞ்சுமே. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஆளுங்க இங்கே ஒருத்தர் வந்து நம்ம ஊர்லேயே இருக்கிறாங்களாம். அவர் இன்றைக்கி வந்து சேலம் போகிறாங்க, சேலத்துலேருந்து அவங்க ஊருக்கு போகிறாங்க. இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கட்டப்பையில் வந்து அவங்களுக்கு இந்த மூணு குஞ்சும் கால் கட்டி அனுப்ப போகிறோம். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சேஃபாக அனுப்ப போகிறோம். இப்படி தான் எல்லாருக்குமே அனுப்பிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? சரி வாங்க, இப்போ இந்த குஞ்சையும் அவங்களுக்கு சேஃபாக அனுப்பலாம். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் சிக்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது, வேணுங்கிறதையும் கான் கான்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். சரிங்களா? Thank you.